அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 19, ஆங்கில தேதி ஜூன் 2, சோமவாரம், திங்கட்கிழமை, சுக்லபக்ஷம் சப்தமி திதி, மகா நட்சத்திரம், வியாகாதம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷராசியிலே சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் சந்திரன் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் கற்றுக்கொள்வதற்கான நாள். இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ரெண்டாவது, கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வித்தைகள் வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் பலன் தரும். உலகத்தில் எதை வேணாலும் படிக்கலாம், கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வீணே போகாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டதைன்னா கண்டதையெல்லாம் அப்படின்ற அர்த்தம் இல்லை, கண்டதை பார்க்குறதெல்லாம் படிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. கல்வி அப்படின்னு சொல்வதற்கு ஜாதகத்தில் நிறைய இடங்களை கொடுத்துருக்காங்க. திருமணம்னா பிரதானமாக இருக்குது இந்த இடம்தான், மற்ற இடங்கள் சப்போர்ட் பண்ணும். வீடுனா இந்த இடம்தான், உத்தியோகம்னா இந்த இடம்தான், இந்த இடத்துல தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படிக்கிறதுக்கு மட்டும் நிறைய இடங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் இடம் வந்து வாக்குஸ்தானம், சின்ன வயசில் பேசுகிறது, ஆரம்ப கல்வி. நான்காம் இடம் சொல்லக்கூடியது வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய தொழிலுக்காக கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த படிப்பு. ஐந்தாம் இடம் வந்து தனித்திறமை, இயற்கையிலேயே உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் மெருகேற்றிக் கொள்வது. ஒன்பதாம் இடம் சொல்லும்போது உயர்கல்வி. 12ஆம் இடம் 11ஆம் இடம்லாம் ஆசைப்பட்டதை படிக்கிறது, வெளிநாடெல்லாம் போய் படிக்கிறது. எட்டாம் இடம் வந்து ஆராய்ச்சி பண்ணி படிக்கிறது. அப்படி நிறைய இடங்களை கல்விக்கு வந்து நம்ம சொல்லலாம். கிரகங்கள் கூட அப்படி தான். புதன் வந்து கல்விக்கானவராக இருந்தாலும் குருவும் கல்வியை கொடுப்பார், சுக்கிரனும் கலைகளை கொடுப்பார். அப்படி சொல்லிகிட்டே வரலாம், நிறைய இருக்கிறது. அப்படியாக இன்றைய நாளில் கல்விக்கான நாள். வயது ஒரு விஷயமே கிடையாது. எல்லோருமே இன்றைக்கு எதை முடியுமோ அதை கற்றுக்கொள்வீர்கள், தெரிந்து கொள்வீர்கள். குறிப்பாக நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு ஜாதகம் வருமா, இப்போ வந்து ஜோதிடம் ஏதாவது சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களா, அல்லது எந்த புத்தகத்தை படித்தா கற்றுக்கலான்ட்டு. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த நாள் வந்து நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். பொதுவாக வித்யாபலம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். வேலை இல்லாமல் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து மனசு வந்து கஷ்டப்படும். இன்றைக்கு பிஸியாக இருங்க, ஒரு ஷெடியூல் போட்டுருங்க. இன்றைக்கி வந்து காலையில் இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, இதிலிருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்றத கடகடன்னு ஒரு பிளான் பண்ணிவிடுங்க. எந்த ஒரு தொய்வுமே இருக்காது, நல்லபடியாக போகும்.
பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுடைய கல்வியின் மூலமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகா நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு விசேஷமான நாள். அரசாங்க ரீதியாக கல்வியின் மூலமாக நீங்கள் ஒரு பதவியை பெறணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உங்களை வளப்படுத்தி கொள்வதற்கு பலப்படுத்தி கொள்வதற்கு உண்டான காரியங்களை செய்யலாம். நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி படித்து ஒரு வேலையில் இருக்கிறீங்க. அந்த வேலையில் நிறைய மாற்றங்கள் வந்து விட்டது. அதெல்லாம் தெரிந்து கொண்டால் உயர் பதவி கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளாததுனால நீங்களே உயர் பதவிக்கு முயற்சிக்கலை. யாராவது கேட்டால் கூட இல்லை அதெல்லாம் வேண்டாம் இப்படியே இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கூட இன்றைய நாளில் புது விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். அதுபோல் ஒரு வீடு கட்டி ரொம்ப ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இல்லை, அதை டெமாலிஷ் தான் பண்ணணும்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை ஆராய்ந்து எவ்வளவு தரமாக கட்டப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட கட்டுமான பொருட்கள், எந்த அளவிற்கு தேக்கு மரங்கள், அதனால் அது சின்னதாக நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணாலே போதுமானதா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். கிருத்திகா நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சாதக பலன். யாரோ ஒரு பெரிய நபர் உங்களுக்கு உதவி பண்ணுவார். நீங்கள் ஒரு இடத்துல பணிபுரியிறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுடைய மேலாளரை அணுகுவீங்க. ஒரு சில நேரத்தில் நேரடியாக முதலாளியை கூட வந்து கேட்பார். அவரை பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போ குறைகளை சொல்லி நீங்கள் அந்த இடத்துல நல்ல பலனை அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வம்பு தும்பிற்கு போகக்கூடாது, பிறர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. இதை மட்டும் கவனத்தில் கொண்டால் போதுமானது. உங்களுக்கு எந்த ஒரு தேவையில்லாமல் இதை பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக இன்றைக்கு தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்லா இருக்கும், நல்லா ஃபிட்டாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க இன்றைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் வீரம் மிகுதியாக இருக்கும், பலம் மிகுதியாக இருக்கும், அறிவு மிகுதியாக இருக்கும். வீர தீர பராக்கிரமசாலியாக நீங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு சாதக பலன். ராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த குருவை போன்று, குருன்னு சொன்னால் யார்? நிறைய தியாகம் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்ட ஒருவர், உலகிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒருவர், பாதையை ஒளியை காண்பிக்கக்கூடிய ஒருவர். அப்படியாக நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்க, அதுபோல் நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கைராசியான டாக்டர்னு நீங்கள் பேர் வாங்கக்கூடிய அந்த முதல் சொல் இன்றைக்கு கேட்க ஆரம்பிப்பீங்க. அந்த மெடிசன் படிச்சுட்டு புதுசாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்கள் அனுபவமாக இருக்கும். அவங்க கற்றுக்கொண்டே தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு காலத்தில் உங்களால் பயனடைந்த ஒரு நோயாளி நோயிலிருந்து மீண்டு வந்து நான் நிறைய பேரை பார்த்தேன், ஆனால் நீங்கள் தான் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க எனக்கு அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான நற்பலனை பெறப்போகிறீர்கள். கடன் பிரச்சனை தீர்வதற்கான முயற்சிகளை செய்யலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு இடத்திலும் நிறைய குடும்பம் குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாக நீங்கள் இருக்கணும். உங்களை வந்து உயர்த்தி காண்பிக்க முயற்சி செய்யக்கூடாது. மெத்த படித்தவர்கள், மேதாவிகள், நிறைய தெரிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னடக்கத்தோடு இருப்பாங்க. அது இன்றைக்கு தேவை. புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறப்போகிறீர்கள். ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். நீங்கள் வந்து இன்றைய நாளில் வந்து எதிர்காலத்திற்காக ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கலாம். அது நல்ல பலன். இன்றைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அதில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு பலன் இருக்குது. இன்றைக்கு வந்து நீங்கள் சோமவாரம் திங்கட்கிழமை அப்படின்னு சொல்கிறதுனால காலை நேரத்திலே சிவபெருமானை வழிபட்டு விட்டு இந்த சேமிக்க தொடங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். செல்வம்னு சொன்னாலே அதுக்கு லக்ஷ்மி கடாட்சம், பெருமாள் வழிபாடு தான் அப்படின்றது இருக்குது. ஆனால் சிவன் சம்பந்தமாகவும் கூட செல்வம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்குது. விரிவாக அதை பற்றி கூட நம்ம பேசலாம். கடகம், கடகராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை வந்து சரி செய்ய முடியும். குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திக்கு பார்த்து இருந்து ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அன்பாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் வந்து நிறைய வீடுகளில் இப்போ இருக்கும். அந்த ஒரு பிரச்சனை இருந்தால் இன்றைய நாள் அது சரியாகும். ஒவ்வொருடைய கோபதாபங்களும் கூட சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. குடும்பஸ்தானத்தில் கேதுவுடைய சஞ்சாரம் இருக்குது. அப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பம் சிக்கல் ஏற்படணும் அப்படின்றது விதி. அதில் இப்போ சந்திரன் போய் சேர்ந்திருக்கார். அந்த சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்து ராசிக்கு அதிபதி. அப்போ நீங்கள் வந்து புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் குடும்ப தலைவராக இருந்தால் பிறரை புரிந்து கொள்வீர்கள். அல்லது நீங்கள் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் கூட பெற்றோரை புரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து தீரக்கூடிய நாளாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கும். நல்ல விஷயத்திற்கான ஆரம்பத்தை நீங்கள் செய்யும்போது எல்லாரும் சேர்ந்து வந்து கை கொடுப்பாங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஒரு முறை செய்த வேலையை மீண்டும் செய்கிற மாதிரி வந்தாலும் கூட கோபப்படக்கூடாது. பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதுபோல் நீங்கள் நல்லா படித்து நல்லா தான் தேர்வு எழுதியிருக்கீங்க, ஆனால் மதிப்பெண் குறைவாக இருக்கிறனாலும் கூட பரவாயில்லை, இந்த மதிப்பெண் மட்டும் நம்முடைய படிப்புக்கு அர்த்தம் கிடையாது, படித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, அதுவும் அர்த்தம் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிறைவான பலனை பெறப்போகிறீர்கள். அந்த குடும்பத்தில் குழப்பம் சொல்கிறது பணத்தினால் இருந்தால் அந்த பண பிரச்சனை சரியாகும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். இந்த நாள் வந்து உங்களுடைய பெரிய பிரச்சனை குறைகளை கூட சரிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு தரக்கூடிய நாள். நம்ம இன்றைய பஞ்சாங்கம், இன்றைய நவகிரக நிலையில் இன்றைய விசேஷம்னு ஒரு பகுதி பார்ப்போம். அதில் இன்றைய நாள் வந்து விரதம் எதுவும் நம்ம சொல்லலை. ஆனால் இன்றைக்கு வந்து சோமவாரம், திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் வந்து மகா நட்சத்திரம், இந்த மக நட்சத்திரம். மக நட்சத்திரம்னு சொல்லும்போது சந்திரன் வந்து எங்கே இருப்பார்னா சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். அந்த மகம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ சந்திரன் கேதுவுடைய நட்சத்திர சாரத்தை பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய ஒன்று.
இப்போ இந்த சிம்ம ராசிக்கு கேது பகவான் புதுசாக வந்திருக்கார். ஏறக்குறைய 1.5 வருஷ காலம் இருக்க போகிறார். அப்போது இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர ராசியுடைய தொடர்பு வரும்போதெல்லாம் இவர்களுடைய சேர்க்கையும் ஏற்பட்டுவிடும். அந்த சந்திரன் வந்து சிம்மத்தில் இருக்கும்போது கேதுவும் அங்கே இருக்கார் இல்லையா? அப்போ சந்திரன் கேதுவுடைய சேர்க்கை சந்திரன் கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறது. அதனால் இது என்னென்னா கிரகண தோஷம்னு அர்த்தம். நிறைய பேருக்கு வந்து இந்த தோஷம் ஜாதகத்தில் இருந்தால் அவங்க இருந்தும் கூட அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பாங்க. சின்ன வயசில் வந்து பெற்றோரை பிரிந்து எங்கேயோ ஒரு இடத்துல போர்டிங் ஸ்கூலில் போய் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் போய் படிக்கிற பிள்ளைகளை பார்க்கும்போது அவங்கள எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், நல்லா படிப்பாங்க, குவாலிட்டியாக இருக்கும் ஸ்டடீஸ்லாம். ஆனால் வந்து பெற்றோரை பிரிந்து இருப்பாங்க. அதுபோல் தாயை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சம். அதுபோல் சில பேர் வந்து சரியான வாய்ப்பை வந்து எடுத்துக்காமல் விட்டுருவீங்க. நல்லா படிச்சும் கூட எக்ஸாம் அப்போ வந்து ஒரு பயத்தில் பதட்டத்தில் மறந்துடும், இல்லை அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போகும். இப்படி இந்த கிரகண தோஷம் வந்து தடை பண்ணும். சந்தோஷமாக இருக்கிறத, வேண்டியவர்களோடு சேர்ந்து இருக்கிறத தடை பண்ணக்கூடிய ஒரு அம்சம். ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த நாளில் சிவாலயம் செல்லுங்க, சிவபெருமானை வழிபடுங்க. சிவபெருமானை வழிபடும் போது பழைய ஆகம ரீதியான சிவாலயங்கள் போகும்போது சிவபெருமான் கிழக்கு நோக்கி இருப்பார், அம்பாள் அம்பிகை வந்து தெற்கு பார்த்துருப்பாங்க. நம்ம நிற்கும் போது ரெண்டு பேரையும் ஒரு சேர பார்க்கலாம். இதில் இன்னொரு விசேஷம் என்ன இருக்குன்னு சொன்னால், சிவனுக்கு நேர் எதிரில் சூரியன் எப்போதும் கிழக்கு பார்த்துருப்பார். ஆனால் பழைய சிவாலயங்களில் அந்த சூரியன் தனித்து இருப்பார், சிவனை பார்த்து மேற்கு பக்கம் இருப்பார், இந்த பக்கம் சந்திரன் இருப்பார். அப்படி ஒரு சேர நீங்கள் ஒரே இடத்துல நின்று அம்மையும் அப்பனையும் பார்வதியும் பரமசிவனையும் பார்த்து அந்த சிவசூரியன், சூரியன் சந்திரனையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட வழிபாட்டை இன்றைக்கு செய்யும்போது ஜாதகத்தில் கிரகண தோஷம் இருந்தாலும் கூட நிவர்த்தி ஆகும். மன ரீதியான பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி ஆகும். அந்த அளவிற்கு இன்றைக்கு சிம்ம ராசிக்கும் கூட இந்த பலன்லாம் நல்லபடியாக கிடைக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்றைக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். உயர்கல்வி, பெரிய ஆடம்பரமான வசதிகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. இன்றைக்கு உங்களுடைய இலக்கை நோக்கி போக போகிறீங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு நிறைய பிரயாணங்கள் செய்கிறது, முதல்ல செலவு பண்ணிட்டு பிறகு வந்து லாபம் வர்றது, நிறைய பேசி பிறருக்கு வந்து ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் நடக்கும். திருமண சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதற்கான பரிகாரம் பிராயச்சித்தம் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருமணம் ஆகியும் கூட கணவன் மனைவியுடைய பிரச்சனைக்கு சுயஜாதகத்தில் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த தோஷங்களும் காரணம். அதனால் அந்த அந்த பரிகாரம்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட தாராளமாக செய்யலாம். அப்படியாக பிரச்சனைக்கு தீர்வு தெரியக்கூடிய, செய்தால் பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு உடன் இருக்கிறது போல ஒரு எண்ணமானது ஏற்படும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தூண்டுகோலாக இருப்பார், உங்களுக்கு வழிகாட்டியாக கிடைப்பார். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து நிதான போக்கை கடைபிடிக்கணும். மனதில் சஞ்சலம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு அம்மன் கோயிலேருந்தால் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அந்த சஞ்சலம் சரியாக போயிடும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிறப்பான பலனை பெறப்போகிறீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்தோஷமாக, சுகமாக, நிம்மதியாக, நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கின்றது. லாப ஆதாயத்தில் சந்திர பலம் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் வந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் வெற்றி பெறணும்னு சொல்லும்போது அதற்கு வந்து சனியுடைய துணை தேவை உங்களுக்கு. அவர் 6ஆம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால் இந்த நாள் வந்து நீங்கள் வந்து உற்சாகமாக இருப்பீங்க. வழக்கமான பணிகளை தாண்டி முக்கிய பணிகளை நீங்கள் செய்யலாம். எப்பயுமே வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், புது விஷயம், பெரிய விஷயம் செய்யணும்னு சொன்னால் அதற்காக வந்து சரியான ஒரு நாளை தேர்ந்தெடுக்கணும். அப்போ அது உங்களுக்கு வந்து நல்ல பலனை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட நாள் துளாராசி அன்பர்களுக்கு இந்த நாள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிறப்பான விசேஷமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். சந்தோஷம் இருக்கிறது. வீடு வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, அதுபோல் வந்து பெரிய பிரயாணங்களை வந்து திட்டமிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி, உத்தியோகம், சுயதொழில், வியாபாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலாபலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் அல்லது மன யோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் வந்து இருக்கின்றது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மிக விசேஷமான நல்ல பலனை தரப்போது. எப்படி பலன் எங்கேருந்து கிடைக்கும்னு கேட்டால், வீட்டில் உங்களுக்கு வந்து பெரியவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுபோல் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மேனேஜரோ, இம்மீடியட் பாஸோ, டீம் லீடரோ உங்களுக்கு வந்து இன்றைய நாளில் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் சொல்கிறத கேட்பார், உங்களுக்கு முக்கியமான பொறுப்பை கொடுப்பார், உங்களை வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தலைவராக ஆக்குவார். இப்படிப்பட்ட விஷயம்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சுயதொழில் வியாபாரம் பண்ணும்போது வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இப்போ வருவாங்க. உங்களுக்கு புது வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வரக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் புதுசாக ஏதோ ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணுறீங்க, ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து நல்ல விலைக்கு போகும். அதை பெரிய நிறுவனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அம்சமானது இப்போ ஏற்படும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு தயக்கம் ஏதும் இல்லாமல் பெரிய பணிகளை கூட தொடங்குங்க, வெற்றியை பெறுவீர்கள். குரு பலம் இல்லை, குரு 8ல் இருக்கார். அப்படி இருக்கும்போது இது போன்ற சந்திர பலம் மிகுந்து இருக்கக்கூடிய முக்கியமான மாதக்கோள்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சமயத்தில் நல்ல வேலைகளை நீங்கள் செய்யுங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் அனுபவம் வாய்ந்தவர்களை, நிபுணர்களை கலந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் கூட விசேஷமான நிலைக்கு போகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பலன் பெறுகிறீர்கள். கல்வியில் நாட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த படிக்கணுன்ற ஈடுபாடு வந்துடும். வேலைக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்களே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த வேலையில் கட்டாயம் வந்து நமக்கு நல்லது நடக்கும்னு நம்பி போவீங்க. எப்படியான பலன் தான் இன்றைக்கு இருக்குது. தனுசு தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாளாகத்தான் அமையப் போகின்றது. இது வளர்பிறை காலம். வளர்பிறை காலத்தில் சந்திரன் வந்து 9ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அதனால் இன்றைக்கு வந்து தர்மம் சார்ந்த எண்ணம், அறம் பொருள் இன்பம் வீடு தர்ம அர்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷார்த்தங்கள்னு இருக்குது. அதில் தர்மம் சார்ந்த எண்ணம் வந்து மிகுதியாக இருக்கும். உங்களை விட இளையவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய எதிர்காலம் பற்றி அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். வயோதிகர்களாக பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ஆலயம் இருக்கிறது, அங்கே வந்து அந்த அளவுக்கு விசேஷமாக பூஜை நடக்கிறதுக்கான பொருளாதாரம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது பண்ணலாமா, அப்படி நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணுன்ற எண்ணத்தோடு இன்றைய நாளில் இருப்பீங்க. இப்படிப்பட்ட விஷயம் பலன் தரும். இப்படிப்பட்ட செயலை செய்தவர்களுக்கு நிறைய பேர் வந்து கை கொடுத்த துணையாக இருப்பார்கள். கோவில்லாம் கட்டக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். இன்றைக்கு நீங்கள் வந்து எளிமையான சாத்வீகமான ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நல்ல பலன் இன்றைக்கு ஏற்பட போகிறது. உங்களுடைய முக்கியமான நற்பணி நிமித்தமாக நீங்கள் வந்து ஒரு பெரிய நபர்கிட்ட அனுமதி கேட்கணும், ஒரு நேரம் வாங்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா இன்றைக்கு முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய கஷ்டம் ஒன்றை, பிரச்சனை ஒன்றை, கடன் ஒன்றை தீர்க்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். மகரம், மகர ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 8ஆம் இடத்துல சந்திரன் கேதுவுடைய சேர்க்கை ஏற்படுகின்றது. 6ஆம் இடத்துல குரு இருக்கார். 7ல் செவ்வாய் நீச்சம் பெற்று ராசியை பார்த்து கொண்டிருக்கார். இதெல்லாம் இருந்தாலும் கூட 5ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா இன்றைக்கு வந்து கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்கள் வந்து சுதாரிப்போடு இன்றைய நாளில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இருந்தாலும் மனம் அலைபாய்கின்றதே, சஞ்சலத்தோடு இருக்கிறதே அப்படி கேட்டால் காலை நேரத்திலேயே சிவபெருமானை தரிசிக்கிறது. சோமவாரம் வந்து சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அவர் வந்து காலை நேரத்திலேயே பார்த்துட்டா சந்திரசேகரன், சந்திரமௌலின்னு சொல்லி சிவபெருமானுக்கு பெயர்கள் இருக்கிறது. சந்திரனை தன்னுடைய சிரசில் சூடியிருப்பார். அந்த சந்திரன் தான் 8ல் இருக்கார். அவரையே சிவபெருமான் எடுத்து சூடி கொண்டிருக்கார். அவரையே பார்த்துட்டா இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சமாளிச்சிடலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்பட போகிறது. சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுவீங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைய நாளில் வந்து நீங்கள் வந்து பேசும்போது சிந்தித்து நிதானமாக கவனமாக பேசணும். ஆகார நியமம் கட்டாயம் உங்களுக்கு தேவை. புது நபர்கள், புது விஷயங்கள், புது உணவுகள், மருந்து மாத்திரை உட்கொள்வது, சிகிச்சை செய்து கொள்வது இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய அனுபவம் கை கொடுக்கும். கும்பம், கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து அனுகூலமாக இருக்குது. ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. இருக்கும்போது எப்பெல்லாம் இந்த ராகுவோடோ கேதுவோடோ ஏதோ ஒரு கிரகம் வந்து சேருகிறதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த ராகு கேதுக்களை வந்து எந்த பலனையும் தர மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இருக்கிற வீட்டினுடைய பலனை எடுத்து கொடுப்பாங்க, அது மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு கிரகம் சேரும்போது உடனே அந்த கிரகத்தின் பலனையும் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ சந்திரன் வந்து கேதுவோடு சேர்ந்துருக்கு, அப்போ சந்திரன் பலனை கொடுத்துருவாங்க. சந்திரன் 6ஆம் அதிபதி. அப்போ கடன் வேணும்னா இன்றைய நாளை முயற்சிக்கலாம். அப்படி இந்த 6ஆம் இடம் சொல்லும்போது வந்து நீங்கள் ஒரு வேலை இல்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். இப்படியான பலன் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறப்போகிறீர்கள். யாரோ ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டுவார், துணையாக இருப்பார். இந்த இடத்துல ட்ரை பண்ணால் வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. திருமண விஷயங்களை யாரோ ஒருத்தர் வந்து இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, நான் கேள்விப்பட்டேன், சொல்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சொத்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த இடத்துல இடம் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கு சொல்லுவார். இப்படியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பலனாக ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் இந்த ராகுவும் கேதுவும் ராசியிலையும் 7ஆம் இடத்துலேருந்து சந்திரனும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன் உண்டாகும். குறிப்பாக நீங்கள் வந்து இன்றைய நாளில் இழந்த பணத்தை மீட்கக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு ஏற்படுகிறது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. நீங்கள் வந்து நிறைய டைம் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, செய்யவே முடியல. ஒரு சில நேரத்தில் செஞ்சீங்கன்னா பெருசாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா இன்றைய நாளில் அதை பற்றி சிந்திக்கலாம், திட்டமிடலாம், முயற்சி செய்யலாம். அதுபோல் ரொம்ப காலமாக உடல் உபாதை இருக்குது, அது சரியே ஆகலை, தீர்வே இல்லை அப்படின்னா இன்றைய நாளில் மாற்று மருத்துவங்கள் சம்பந்தமாக நீங்கள் வந்து முயற்சி செய்து பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனாக ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து அந்த உடல் உபாதை இருந்தால் அதுக்கு சரியான தீர்வு தெரிய வரும். மேலும் கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு கூடுதல் வருமானத்திற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழியே, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையே வந்து செய்தால் நிறைய பணம் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேகம் வேண்டாம், எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. இன்றைக்கு சுமூகமாக பேசி ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதுபோல் பிள்ளைகளை மிகச் சரியாக வழி நடத்த முடியும். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் மேலாளராக இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள் அப்படி சொன்னால் அப்போ என்ன பண்ணால் அவங்க வந்து நம்ம கீழே இருப்பாங்க அப்படின்ற ஒரு தந்திரத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கான ராசி பலன்களை இது வரைக்கும் பார்த்தோம். நாளைய விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு வந்து அஷ்டமி, வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியாக இருக்கிறது. அந்த அஷ்டமி வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் பூர நட்சத்திரத்தில் வருகிறது. இதற்கான வழிபாடு விசேஷங்கள் அப்படின்னு சொல்லும்போது அஷ்டமின்னா பொதுவாக பைரவ பெருமானை நம்ம வந்து வழிபடுவோம். சிவனுடைய அம்சமாக அவர் இருக்கார். கூடுதலாக என்ன வழிபாடெல்லாம் செய்யலாம், என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாளை தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.